காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 137. கிமு 5ஆம் நூற்றாண்டிலேயே பிரயாகையிலும் பூர்வ மீமாம்சகர்களில் ஒரு முக்கிய புருஷரான குமாரிலபட்டர் தந்திரவார்த்திகம் என்று ஒரு கிரந்தம் செய்திருக்கிறார். அதில் கல்பசூத்ராதிகரணம் என்ற பகுதியில் ஒரு ஸ்லோகம் வருகிறது. ஸ்லோகத்தின் விஷயம் நமக்கு அவசியமில்லை. அதிலே கடிகா மார்க்க விருத்தீஷு என்ற வார்த்தை வருவதுதான் நமக்கு முக்கியம். கிபி 4ஆம் நூற்றாண்டிலிருந்து அதற்கப்புறம் 1000 வருஷத்துக்கு மேலாக கடிகைகள் இருந்திருப்பதற்கு சான்று இருக்கிறது என்று பெருமையாக ராஜ சாசனங்களை சாட்சி காட்டினேன் அல்லவா? இப்போதோ ஆச்சாரியாளுக்கு சமகாலத்தவரான குமாரிலபட்டரே ராஜசாசனத்துக்கு மேலாக தம்முடைய சாஸ்திர வாசகமாக கடிகையை சொல்கிறார் என்பதால் கிபி 4ஆம் நூற்றாண்டுக்கும் கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முந்திய கிமு 5ஆம் நூற்றாண்டிலேயே இப்படிப்பட்ட கலாசாலைகள் இருந்ததாகிறது. அதாவது 2000 வருஷ காலம் கடிகை என்ற பெயரில் வித்யாசாலைகள் கொடிகட்டி பறந்திருக்கின்றன. இந்து மதத்தில் ஆச்சாரியால்தான் முதலில் இன்ஸ்டிடியூஷன் ஏற்படுத்தினார் என்றாலும் மதச்சார்புள்ள அதன் கல்வி முறையில் அவர் காலத்திலேயே இன்ஸ்டிடியூஷனலைஸ் செய்த கடிகைகள் இருந்திருக்கின்றனவென்று இதிலிருந்து தெரிகிறது. பௌத்தர்கள் புத்திமான்களிடம் செல்வாக்கு பெறத் தொடங்கியதை எதிர்த்து தார்க்கீகர்களும் மீமாம்சகர்களும் கண்டனம் ஆரம்பித்தவுடனேயே வைதிக வித்தைகளில் பிடிப்பு உள்ளவர்கள் பண்டிதர்களை ஒன்று திரட்டி இப்படி கடிகைகளை ஆரம்பித்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்படி ஆரம்பித்ததுதான் போக போக நன்றாக அபிவிருத்தியாகி இருக்கிறது. காலத்தின் இத்தனை முற்பட்டிருந்ததோடு குமாரிலபட்டர் சொல்வதால் கடிகாஸ்தானத்தின் எல்லை எதுவரை போயிருந்ததென்றும் தெரிகிறது. அவர் தற்போது அலகாபாத் என்று சொல்லும் பிரயாகையில் இருந்தவர். அவர் கல்விமான்களுக்கெல்லாம் சகஜமாக தெரிந்த ஒன்றாக கடிகா மார்க்க விருத்தீஷு என்பதால் வடக்கே அலகாபாத்திலிருந்து தெற்கே சோனாட்டு வேப்பத்தூர் வரை கடிகாஸ்தானம் என்ற பெயரிலான வித்யாசாலைகள் இருந்ததாக ஆகிறது. தோற்றுவாய், அதாவது ஆரிஜின், கால சமாச்சாரம், எல்லை எல்லாம் இருக்கட்டும், நாமகரணத்துக்கு காரணம் என்ன என்றல்லவா குடைந்து கொண்டிருக்கிறோம்.